காலை வணக்கம். நம்ம வீட்டில் குதிரைவாலி பொங்கல். ரெண்டு கிளாஸ் வந்து குதிரைவாலி, ஒரு கிளாஸ் பச்சரிசி. காலை வணக்கம். நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து குதிரைவாலி வெண்பொங்கல். ரெண்டு கிளாஸ் வந்து குதிரைவாலி, ஒரு கிளாஸு பாசிப்பருப்பு நல்லா ஊற வச்சு நல்லா கழுவியாச்சு. இதில் வந்து இஞ்சி நெய் விட்டு எண்ணெய் கொஞ்சம் விட்டு இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம் எல்லாமே போட்டு நல்லா வணக்கியாச்சு. இப்போ ரைஸை போட்டுக்கலாம். நல்லா கல் உப்பு போட்டு நல்லா வணங்கி வணங்குற மாதிரி அப்படியே கிண்டி விட்டுருங்க. அதுக்கு பிறகு தண்ணி வந்து ஒன்றுக்கு நாலு நாலரை கூட விடலாம். ஏன்னா இது பொங்கல்.
சாமை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே நம்ம வீட்டில் துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும் மிக்ஸ் பண்ண ஒரு சாம்பார். மாதுளம்பழம் வந்து கொஞ்சம் ட்ரை ஆன பிறகு சாப்பிட்டோம்னா மெமரி பவர் இதாக இருக்கும். கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுருந்து எடுத்து சாப்பிடணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.
தூக்கணும். அப்பாயின்மெண்ட்.